அடியந்தாசன். ஓம் ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. விசுத்த விஜானகணஸ்வரூபம் விஜான விஸ்ராணனபத்ததீக்ஷம் தயாநிதிம் தேகபிரதாம் சரண்யம் தேவம் ஹயக்ரீவமஹம் பிரபத்யே. திசந்து மே தேவசதாத்வதீயா தயாதரங்கானுச்சரா கடாட்சா ஸ்ரோத்ரேஷு பும்சாமமிருதம் க்ஷரந்தீம் சரஸ்வதீம் சம்ஸ்ருதகாமதேனும். ஸ்ரீரங்கமங்களமணிம் கருணானிவாசம் ஸ்ரீவேங்கடாத்ரிசிகராலயகாளமேகம் ஸ்ரீஹஸ்திசைலசிகரோஜ்வலபாரிஜாதம் ஸ்ரீசம் நமாமி சிரசாயது சைலதீபம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் நூற்றி எட்டு திவ்யதேச வைபவங்கள், அதில் இன்றைக்கு எழுபத்தி இரண்டாவது திவ்யதேசமாக நம்முடைய கணக்கு பிரகாரம் திருக்கடித்தானம். கிட்டத்தட்ட டூ தேர்டு கிராஸ் பண்ணிருக்கோம். நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் எழுபது திவ்யதேசங்களுக்கு மேலே எழுபத்தி ரெண்டாவது திவ்யதேசமாக இது மலைநாட்டு திவ்யதேசங்களில் பெனல்டிமேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எழுபத்தி மூன்றாவது திவ்யதேசத்தோட மலைநாடு திவ்யதேசங்கள் பூர்த்தியாகுது. அதில் எழுபத்தி இரண்டாவது கடைசி திவ்யதேசத்துக்கு ஒரு திவ்யதேசம் முன்னாடி. இதில் திருவல்லவாழ் என்ற திவ்ய இது கேரளாவில் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி திருவல்லவாழ்னு ஒரு திவ்யதேசம் பார்த்தோம். அந்த திவ்யதேசத்திலேருந்து வெகு அருகாமையில் இருக்குது. எப்படி கும்பகோணத்தை சுற்றி ஒரு நாலஞ்சு திவ்யதேசங்கள் இருக்கோ பக்கத்தில் பக்கத்தில், அந்த மாதிரி கேரளாவில் திருவல்லவாழை சுற்றி ஒரு ரெண்டு மூணு திவ்யதேசங்கள் இருக்குது. அதில் இந்த திருக்கொடிதானம் அப்படின்னு சொல்லப்படுற திவ்யதேசம் ஒன்று. திருவல்லவாழ்லேருந்து கோட்டயம் போகிற அந்த பாதையில் செங்கணஞ்சேரின்ற இடத்துல இருந்தும் ஒரு மூணு கிலோமீட்டரில் உள்ளுக்குள்ளே இருக்கு. பெருமாள் அமிர்த நாராயணன், அற்புத நாராயணன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் கற்பகவல்லி நாச்சியார். தீர்த்தம் பூமி தீர்த்தம். புண்ணிய கோடி விமானம். ருக்மாங்கத மன்னனுக்கும் தேவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பிரத்யக்ஷம். நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதொரு திவ்யதேசம். இதில் பல விசேஷங்கள் ஒன்று ஒன்று ஒன்றாக பார்க்கலாம். நாம திருக்கடிகை கண்டமென்னும் கடிநகர் அப்படின்னு ஆழ்வார் சாதிப்பார். சாதாரணமாக ஒரு திவ்யதேசத்தில் எந்த ஒரு கோவில்லையுமே நாம் போய் பெருமாளுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னா நேராக போகிறது, அவசர அவசரமாக அந்த பெருமாளை சேவிச்சுட்டு அடுத்த பஸ்ஸு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஓடி வந்துடுறது அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொரு திவ்யதேசத்திலையும் மினிமம் ஒரு இரண்டு மணி நேரம் இருந்தோம்னா தான் அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அதை உணர்த்துவதற்காக வந்த திவ்யதேசம்னு கூட இந்த திவ்யதேசத்தை சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான அல்லியம் தன் துழாய் முடி என் அப்பன் ஊர் என்று திருவாய்மொழி சாதிக்கிறது. திருக்கடித்தானத்தை மருவி உரைகின்ற என் மாயப்பிள்ளை அப்படின்னும் நம்மாழ்வார் சாதிக்கிறார். இப்படியாக பல விசேஷங்களை கொண்டதான ஒரு திவ்யதேசம் இது. அற்புத நாராயணனாக பெருமாள் அமிர்த நாராயணன், அற்புத நாராயணன், தன்னுடைய அமிர்தத்தால் அற்புத அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவன், அற்புதங்களை நிகழ்த்துவதால் அமிர்தத்தை நமக்கு தந்து அருளக்கூடியவன். நிற்பது மேவி இருப்பது என் நெஞ்சமே அப்படின்னு சாதிக்கக்கூடியதாக நம்மாழ்வார் வந்து பெருமாளை விதம் விதமா விதம் விதமா நாம் எப்படி பெருமாளை ஏழை பண்ணச்சே இந்த பக்கம் நின்று அனுபவிப்போம், அந்த பக்கம் நின்று அனுபவிப்போம், பின்னாடி பின் சேவை அனுபவிப்போம், சைடில் பார்த்து அனுபவிப்போம், இப்படியெல்லாம் அனுபவிக்கிற மாதிரி இதுக்கெல்லாம் முன்னாடியே நம்மாழ்வார் பெருமாளை அப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்கார். அவர் சொல் கோயில் கொண்டான் திருக்கடிதானத்தை கோயில் கொண்டான் அதோடும் அதனோடும் என் நெஞ்சமே. அவன் அங்க மட்டும் கோயில் கொள்ளலே, என்னுடைய நெஞ்சத்திலையும் கோயில் கொண்டிருக்கான் அப்படின்னு என்னுடைய சிந்தையும் உருக்க அடுத்து உள்ளே உறையும் பிரான். அவன் கோயில் கொண்டில்லை, அதன் உள்ளேயும் உரைகின்றான் அப்படின்னு சாதிக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு கோவில்னு இருந்ததுன்னா கோவில் பல இடங்கள்ல இருக்கும். ஆனால் சாங்டம் சாங்டோரியன் அப்படிங்கிறது கருவறை. அந்த இடத்துல மனசுக்குள்ளே இந்த ஜீவாத்மாவானவன், இந்த ஜீவாத்மாவுக்குள்ளே பரமாத்மா ஒளிந்து கொண்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறான், என்னை ஆட்டி படைக்கிறான் அப்படின்னு சாதிக்கிறார். ஆனிகோ ருக்ம மாயாங்கதாப்யஹா, அதாவது திருக்கடிதானம் என்ற இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமானானவன் அமிர்த நாராயணன் என்னும் திருப்பெயருடன் கற்பகவல்லி தாயாருடன் புண்ணியகோடி விமான நிழலிலே பூமி தீர்த்த கரையிலே ருக்மாங்கத மன்னனுக்கும் காட்சி கொடுத்து அருளக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அது என்ன ருக்மாங்கத மன்னனுக்கும் அப்படின்னா பல பேருக்கு காட்சி கொடுத்துருக்கா, வெளியில தெரிஞ்சுவா இவா தான். ஒரு காம்படிஷன்ல எவ்வளோ பேர் கலந்துக்கிறா, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அதில் வந்து ப்ரைஸ் வாங்குற. ஆனால் பல பேர் கலந்துக்கிறதுனால தான் இந்த ஒருத்தர் ரெண்டு பேருக்கும் அதனுடைய விசேஷம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிருக்கார். அதாவது ஒரு ஸ்தலம் அப்படின்னா ஸ்தல புராணம்னு ஒன்று இருக்கும், தல வரலாறு அப்படின்னு ஒன்று சொல்லுவார். இந்த ஸ்தலத்தினுடைய வரலாறு ருக்மாங்கதன் அப்படின்னு ஒரு சூரிய வம்சத்து மன்னன். இந்த சூரிய வம்சத்து மன்னனுக்கு இந்த ஸ்தலத்தில் இருக்க பெருமாள் இருக்கான் இல்லையா, அவனை கண்டு வழிபட வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆசை மட்டுமல்ல, இந்த பெருமாளை தினந்தோறும் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடியவன். அதாவது தினந்தோறும் வழிபடக்கூடியவன் அப்படின்னா அவனுடைய பெருமாளுடைய அருள் அவனுக்கு தினந்தோறும் கிடைச்சுட்டே இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து கையில கேட்ஜெட் வச்சிருக்கோம். இந்த கேட்ஜெட்டை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ரீசார்ஜ் பண்றோம்னா நம்ம அதில் சரியா பார்க்கறது இல்லைன்னு அர்த்தம். தினந்தோறும் ரீசார்ஜ் பண்றோம்னா ஃபுல்லி யூட்டிலைஸ்டுன்னு அர்த்தம். நம்ம பெரியவாளுக்கு அது ஃபுல்லாக யூட்டிலைஸ் ஆகாது. பசங்களாக இருந்தால் ஒரு நாளைக்கு கார்த்தால ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம் ரீசார்ஜ் பண்ணுவா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபுல்லி யூட்டிலைஸ்டுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணக்கூடியவன் தான் இவன். எப்பொழுதும் பெருமாளுடைய சிந்தனை, பெருமாளுடைய அனுகிரகம் தனக்கு இருக்கணும் அப்படின்னு பெருமாள் கூடவே அந்த மலர் சோலையிலேயே மண்டியிட்டு காத்திருக்கக்கூடியவன், அவனுடைய ஆக்ஞையை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளையும் நகர்த்தக்கூடியவன் இந்த ருக்மாங்கத மன்னன். இந்த ருக்மாங்கத மன்னனுக்கு பக்தி அப்படின்னா உதாரணம்னு சொன்னா ருக்மாங்கத மன்னன் தான். அந்த அளவுக்கு பக்தி பிரவாகமாக விளங்கக்கூடியவன் இவன். இப்படி நாட்கள் போயிட்டே இருக்கு. இப்போ நம்மளுக்கு சாதாரணமாக வாழ்க்கை போயிட்டே இருக்குச்சு, சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறது இல்லையா? அந்த மாதிரி அந்த சூரிய வம்ச அரசனான ருக்மாங்கதனுக்கும் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இந்த கரையிலே, அதாவது இவன் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய நந்தவனத்திற்கு பக்கத்திலே, அது இவனுக்கு மட்டும் நந்தவனம் அல்ல, பெருமாளுடைய நந்தவனம், பெருமாளுக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த தீர்த்தம். அந்த தீர்த்தம் இவன் ஏற்படுத்தினாலும் அதை அனுபவிப்பதற்குன்னு சில பேர் இருக்கா. இப்போ நம்ம ஒரு சில இடங்களுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆத்துலயே இருக்கலாம். நம்ம ஆத்துல ஒரு விசேஷம் அப்படின்னா நாலு பேர் வந்துட்டாள்னா அது நம்ம ஆத்து கேஜெட்டு, அல்ல நம்ம ஆத்துல கனெக்ஷன் தான். ஆனால் எல்லாரும் அதில் சார்ஜ் போட்டுக்கிறது இல்லையா? அந்த மாதிரி இந்த கோயில் குளம் ரொம்ப விசேஷமானது. அந்த குளத்திலே நீராடி பக்கத்தில் இருக்கக்கூடிய நந்தவனத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்களை பறித்து பெருமாளுக்கு அர்ச்சிப்பது என்பது இவன் மட்டும் கொண்ட வழக்கம் அல்ல, தேவர்களும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வழக்கம். இந்த தேவர்கள் மேலிருந்து கீழே இறங்கி வருவார்கள். சில பேருக்கு சில விஷயங்கள் தெரியும், சில பேருக்கு சில விஷயங்கள் புரியாது, தெரியாது. அந்த தேவர்கள் வருவது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. சில பேரால் புரிஞ்சிக்க முடியும், சில பேரால் புரிஞ்சிக்க முடியாது. அது எப்படி சுவாமி? இப்போ பல பேர் இருக்கா இல்லையா, பல பேர் உளர்றா, நிறைய விஷயங்களை பார்த்துட்டு ஒரு ஸ்லோகம் இருக்கு அப்படின்னா அந்த ஸ்லோகத்தை எப்படி மொழிபெயர்த்து சொல்லணும்னு இல்லாத அவாவா வாய்க்கு வந்தபடி சொல்லிட்டு இருக்கா. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பித்தகோரஸ்னு ஒரு தேரம் இருக்கு, ஒரு தியரம்னு நம்ம வச்சிருக்கோம். பித்தகோரஸ் தேற்றம் இருக்கு, ஒரு தியரம் இருக்கு. அந்த தியரம் பதினொன்னாவது பன்னெண்டாவது வகுப்பிலே சில பேர் படித்திருக்கலாம்.
அந்த தீரம் ஒரு அஞ்சாவது படிக்கிற பையனுக்கு போய் இந்த மாதிரி ஒரு தீரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான்? பேந்த பேந்த முழிப்பான். அவனால் அதை புரிஞ்சிக்க முடியாது, உள்வாங்கிக் கொள்ள முடியாது. அது என்ன அப்படின்னு கிரகிக்கிற பக்குவம் அவனுக்கு இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பக்குவம். அந்த மாதிரி இந்த தேவர்கள் வந்து செல்வதை எல்லோராலும் பார்க்க முடியாது. ஒரு சிலரால் பார்க்க முடியும், அதுவும் ஒரு சில சமயங்களில் பார்க்க முடியும். அதுல ரெண்டு விதமான அனுகிரகம். அடியன் தாசன் என்ன திடீர்னு ஏதோ போட்டேன், why you are using I D phone அப்படின்ட்டு. ஆ தெரியல, மேபி நான் சொன்ன மாதிரி இவர் ராஜாவாக இருக்கலாம். ஆமாம், நான் இது முடியட்டும், நான் அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். ஆ அவர்கிட்ட சொல்லிடுறேன் ஒரு வார்த்தை. ஓகே. இந்த திருக்கடிதானம் என்ற திருநகரிலே இந்த மகாராஜா ருக்மாங்கதன் இந்த மாதிரி தினந்தோறும் பூஜை செய்கின்றான். இவனுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் தேவர்கள் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போயிட்டு இருக்கான். இவனுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. சில விஷயங்கள் சில பேருக்குத்தான் தெரியணும், சில பேருக்கு தெரிய வேண்டாம். ஒன்று, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. நம்ம யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சில பேருக்கு சில குருகள் கிட்ட சிஷ்யர்கள் சேர்த்துக்க மாட்டான். எல்லார்கிட்டையும் நாம போய் சிஷ்யனா சேர்ந்துட முடியாது. அந்த குருவுக்கு ஒரு ஈடுபாடு வேணும், அந்த சிஷ்யனுக்கு ஒரு ஈடுபாடு வேணும் அந்த குரு கிட்ட. அந்த ஆச்சாரியன் தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிஷ்யன், அதாவது இந்த காலத்துல சொல்லணும்னா வேவ் லென்த், அது ஒத்து போகக்கூடியவனா இருக்கணும். அது ஆச்சாரியனுக்கு தெரியும், குருவுக்கு தெரியாது. அந்த மாதிரி சில குருக்கள் நிராகரிப்பதும் உண்டு. ஏன் நிராகரிக்கிறான்னு சில சமயத்துல குருவுக்குத்தான் தெரியும், சிஷ்யனுக்கு தெரியாது. உதாரணத்துக்கு ஏகலைவன். இந்த மாதிரியான சந்தர்ப்பம் எல்லா இடத்திலும் எல்லோருக்கும் வருவதுண்டு. இந்த தேவர்கள் வந்து செல்வது என்பது பலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது, சிலருக்கு தெரியும், பலருக்கு தெரியாது. இவர்கள் ஒரு நாள் வந்தா தினந்தோறும் வந்து போகச்சே, இப்ப நாம வந்து பேட்டரி டூ வீலர் வச்சிருக்கோம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. அன்னைக்கு யாராவது சொல்லியிருந்தா பேட்டரியில வண்டி ஓடும், டூ வீலர் ஓடும்னு சொன்னா எல்லாரும் சிரிப்பா. ஆனா இன்னைக்கு அது வந்து பழக்கமாயிடுது. இந்த டூ வீலர் அறுபது கிலோமீட்டர் போகும் அப்படின்னு நினைச்சிட்டு நாம எடுத்துன்னு போயிடுறோம் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு.
நமக்கு தெரியாது, நம்முடைய பையனும் அந்த டூ வீலர் ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட்டிருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எடுத்துன்னு போகிறோம், அது போய் வேற ஒரு இடத்துல போச்சு, அந்த டூ வீலர் பக்கத்து ஊருக்கு போச்சு, ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு அப்புறமா நின்று போயிடுறது. தினந்தோறும் நாம் இதை எடுத்துட்டு வந்து வந்து போயின்னு இருக்கோம். அதனால நமக்கு தெரியும் நிச்சயமாக நம்ம ஆற்றுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல இப்போ எல்லா இடத்துலையும் அந்த டூ வீலர் ரீசார்ஜ் இருக்கிறது இல்லை, சில இடத்துல இருக்குது, சில இடத்துல இல்லை. அதனால் நம்ம கான்ஃபிடென்ட்டாக அந்த ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு ஆற்றுக்கு வந்துக்கலாம்னு அவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு போகிறோம். உதாரணத்துக்கு ஒரு இவர் சிஷ்யன்னு வச்சுக்கோங்களேன், குருகிட்ட தினம் ஏதோ ஸ்லோகம் கற்றுக்கிறதுக்காக போகிறார், திரும்பி வர்றார். ஒரு நாள் போகச்சே இந்த வண்டி திரும்பலை, அங்கேயே நின்றுடுறது, ரீசார்ஜ் பண்ண முடியல, அது ரீசார்ஜ் இல்லை அங்கே பண்ணுறதுக்கு, அது எக்ஸாஸ்ட் ஆகிடுறது. இதை வந்து இவரால் கேட்கவும் முடியல. ஏன்னா அந்த தன்னுடைய ஆச்சாரியன்கிட்ட அது எப்படி கேட்கறது அப்படின்னு ஒரு சம்சயம். இதை உணர்ந்து கொண்டவர் அந்த ஆச்சாரியன் குரு. அவர் சொல்றார், இவ்வளவுதானே, இதற்கு நான் ஸ்பெஷலாக உள்ளுக்குள்ளே வச்சிருக்கேன், நான் உனக்கு தெரியாதது, அந்த இடத்துல போய் நீ ரீசார்ஜ் பண்ணிக்கோ, போட்டுக்கோ, பின்னாடி வண்டி எடுத்துன்னு வா, அதில் ரீசார்ஜ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அதை அலோவ் பண்ணுறார். அந்த மாதிரி தேவர்கள் தினந்தோறும் வந்து பெருமாளுக்கு அங்குள்ள மலர்களை அர்ச்சித்து திரும்பி போகிறது அப்படிங்கிறது வழக்கம். ஒரு நாள் திரு வந்த உடனே திரும்பி போக முடியல, அவளுடைய ரீசார்ஜ் ஆப்ஷன் நின்று போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதை இந்த ஒரு பிழை அவர்கள் எதிர்பார்க்கல. ஏன் சுவாமி தேவர்களாச்சே, அவளே இது எதிர்பார்க்காத வந்திருப்பாளா? உடனே நமக்கு கொஸ்டின் வரும் இல்லை, அவளுக்கு தெரியாதா தேவர்களுக்கு அப்படின்னா தெரிஞ்சிருக்க சான்ஸ் இல்லை. ஏன் சுவாமின்னா, ஒன்று தேவர்கள் வரும்போது தினந்தோறும் வந்து போகிறோம், இது நமக்கு தேவையில்லை, இது கரெக்டாக இருக்கு அப்படின்னு நினச்சிருக்கலாம். இந்த ரெகுலாரிட்டிங்களால அந்த ஒரு விஷயத்தை மறந்துருக்கலாம். இன்னொன்று, பகவானிடத்தில் உள்ள ஈடுபாடு அவர்களை இங்கே வரவழைத்து விட்டது. இங்கே வந்து பகவானை சேவிச்சுட்டு திரும்பி கிளம்பச்சேதான் அவர்களுக்கு தெரியறது, நாம மேலுலகம் விண்ணுலகம் போக முடியல அப்படின்னு. நம்ம கிட்ட இருக்கிற சார்ஜ் தீர்ந்து போச்சு. அடுத்து இன்னொரு கொஸ்டின் வரலாம், ஏன் சுவாமி இவ வேற ஒன்றும் பண்ணலையே, இங்க வந்து பகவானைச்சானே அர்ச்சிட்டு அர்ச்சித்துட்டு திரும்பி போறா, அப்ப திரும்பி போறதுக்கு பகவான் ரீசார்ஜபிள் ஆப்ஷன் கொடுக்கணும் இல்லையா? நல்ல கேள்வி. ஆனால் இவர் வந்த விஷயம் என்ன? தன்னுடைய எல்லாருக்கும் கர்மா இருக்கு சுவாமி. நம்ம நாராயணத்திலேயே பார்த்தோம், பிரம்மாவுக்கே அவருடைய கர்மா இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த கர்மாவை தொலைப்பதற்காகத்தான் நாம் அடுத்தது பல விஷயங்கள் நாராயணத்தில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கர்மாவை தேவர்கள் எப்படி வரா, அசுரர்கள் எப்படி வரா, எப்படி கிருஷ்ணனை ஆட்கொள்றா, கிருஷ்ணன் அவர்களை எப்படி ஆட்கொள்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இவா வர்றது தன்னுடைய கர்மாவை தொலைப்பதற்கு இந்த இடத்துக்கு வந்து பெருமாளை சேவிக்கணும்னு அவ என்ன இருக்கு, வேற யாராவது சொல்லிருக்கலாம். அதனால அவ வந்தது ரீசார்ஜ் பண்ணிக்கணும்னு இருக்கிறத முடிச்சுவிட்டா, பெருமாளை சேவிச்சுட்டா கிளம்புற போது அவளுக்கு அந்த ஆப்ஷன் ஒர்க் அவுட் ஆகலை. அந்த சமயம் பார்த்து ருக்மாங்கதன் இதை உணர்றான். இதை உணர்ந்து விட்டு அவள் என்ன, இவன் பிளெயினாக கேட்க முடியல, என்ன சுவாமி என்ன ஆச்சு, என்ன மேலேருந்து வந்தேளே என்னாச்சு அப்படின்ட்டு அவள்கிட்ட கேட்குறான். அந்த பிழை அவளால் இது ஒரு பிழையினும் ஒத்துக்க முடியல, மென்னு முழுங்கிண்டு வண்ட விஷயத்தை சொல்கிறா. எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் செய்த பலன் குறைஞ்சி போச்சு, திரும்பி எங்களால் போக முடியல அப்படின்னு சொல்கிறா. சரி, நான் என்ன செய்யணும், அடியேனால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா? ஏன்னா அடியேன் கிருதஜன், நீர் வந்து பெருமாளை சேவிக்கிறதுக்காக வந்திருக்கீர், உமக்கு நான் ஏதாவது செய்தே ஆக வேண்டும், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவன் பிரார்த்திக்கிறான் அந்த தேவர்கள்கிட்ட. அவ சொல்றா, தேவரீர் ஏகாதசி பலன் இருக்கு இல்லையா, தேவரீர் இருக்கக்கூடிய ஏகாதசி விரதம், ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி பாரணை செய்து பெருமாளையே நினைத்து கொண்டிருக்கும் அந்த பலன் இருக்கு இல்லையா, அந்த பலனை தேவரீர் கொடுத்தீர்களே ஆனால் எங்களால் மேலுலகம் செல்ல முடியும் அப்படின்னு சாதிக்கிறார். சாதிக்கிற போது, ஏன்னா இது அத்தனையும் ஒரு நாழிகைக்குள்ளே முடிந்து விட வேண்டும். இந்த ஒரு நாழிகைக்குள்ள இந்த தளத்துல நடந்தால் அவர்கள் திரும்பி போக முடியும், அப்படி இல்லைன்னா ரீட்டைன் ஆயிடுவா அப்படிங்கிறதுனால இந்த மகாராஜா கிட்ட ருக்மாங்கத மன்னன் கிட்ட சொல்ற. ருக்மாங்கத மன்னன் தயாரா இருக்கான். நம்ம பார்த்தோம் கைசிக ஏகாதசியினுடைய பெருமையை நாம பார்த்தோம், அது ஒரு திருத்தலத்திலேயே பார்த்தோம். அந்த அந்தணன் எப்படி பிரம்மராட்சசானான், அவன் இவனிடம் என்ன கேட்டான், இவன் கொடுத்தது அந்த ஏகாதசி பலனை, அதனால் அவன் விடுவிக்கப்பட்டு மேல்லோகம் சென்றான். அதே மாதிரி இந்த ஏகாதசி பலனை ருக்மாங்கத மன்னன் இவர்களுக்கு கொடுத்து அந்த இரண்டரை நாழிகைக்குள் திரும்பவும் அவர்கள் மேலுலகம் சென்று விட்டார்கள். அந்த கடிகை, அந்த நாழிகை நாழி இருக்கு இல்லையா, அதுதான் இவர்கள் அந்த நாழிகை அவர் இங்கே இருக்கணும், அதுக்கு மேலேயும் இருக்கக்கூடாது, அதுக்கு குறைச்சலாகவும் இருக்கக்கூடாது, அதுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அகலாது அணுகாது தீக்காய்வர் போல அப்படின்னு சொல்லுவா பழமொழி. ரொம்ப தள்ளி உட்கார்ந்தா நெருப்பு உரைக்காது, கிட்ட உட்கார்ந்தா சுடும். அந்த லிமிட்டேஷன்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை உணர்த்துவதுதான் இந்த கதை. அதனால இவர்கள் மேலுலகம் சென்றார்கள். இப்படிப்பட்ட அந்த தானத்தை அவன் ஒரு நாழிகை தானத்தை, ஒரு நாழிகை ஏகாதசி விரதம் இருந்த பலனை அவன் தானமாக கொடுத்ததனால் திரு கடிகை தானம் என்று அழைக்கப்படுகிறது. திருக்கொடி தானம் அப்படின்னும் வேறொரு விஷயத்தால் அவை அழைக்கப்படுகிறது. அது என்னன்னா, பஞ்ச பாண்டவர்கள் நாம் செஞ்சு ஒவ்வொரு ஸ்தலமாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த பஞ்ச பாண்டவர்கள் இவாளெல்லாம் இப்படி அந்த ஸ்தலத்தில் பெருமாளை சேவிச்சுட்டு போகிறதுக்காக வந்திருக்கா. இந்த பஞ்ச பாண்டவர்களிலேயே மிகவும் ஞானம் அதிகமாக உள்ளவன் அப்படின்னா சகாதேவன் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இந்த சகாதேவனுக்கு பெருமாளுக்கு எல்லாரிடமும் ஈடுபாடு உண்டு. தர்மனையும் பிடிக்கும், பீமனையும் பிடிக்கும், அர்ஜுனனையும் ரொம்ப பிடிக்கும், நரநாராயணர்களாக விளங்கியவர்கள், நகுலனையும் பிடிக்கும், இருந்தாலும் சகாதேவனையும் பிடிக்கும். சகாதேவனுக்கு அது ஒரு தனி சிறப்பு. அந்த நான்கு பேரும் இங்கே வந்து வேண்டி, அதுலேயும் சகாதேவன் இந்த இடத்திற்கு மிகவும் நெருக்கமானவனாக விளங்கினான் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்தலம் சகாதேவனுக்கு உகந்த ஸ்தலமாகவும் பஞ்சபாண்டவர்களுக்கு உகந்த ஸ்தலமாகவும் இருக்கிறது. இது ஒரு விசேஷம். இதற்கு அடுத்து மூன்றாவதாக இன்னொரு விசேஷம் இருக்கு இந்த ஸ்தலத்துல. ஒரு சமயம் ஓ இந்த கோவில்ல வந்து எப்பயும் நடை சாத்துறதுன்னு இருக்கும். நடை சாத்திட்டாள்னா அதுக்கப்புறம் நடை திறக்கக்கூடாது. அடுத்த நாள் சூரியோதயத்திற்கு அப்புறம் தான், அல்லது அடுத்த நாள் தான் திறக்கணும். அடுத்த நாள் ஒரு கிருப்ப ஒரு வழிமுறை அப்படின்னு ஒன்று இருக்கு, அதை நம்ம பின்பற்றணும். அந்த மாதிரி இந்த மெய்காப்பாளன் ஒருத்தன் இந்த நடை சாத்திட்டான். நடை சாத்தினதுக்கு அப்புறமா ஒருத்தர் ஓடி வர்றார். இவனுக்கு நடை சாத்தினோடனே யாரோ ஒருத்தர் ஓடி வராரே அப்படின்னு பார்க்கிறார் இந்த மெய்காப்பாளர். சுவாமி, இந்த மாதிரி நான் அமைச்சர் ராஜா பின்னாடி வந்துட்டு இருக்கார் அப்படின்னு இந்த அமைச்சர் சொல்றார். இந்த நடைக்காப்ப இந்த மெய்காப்பாளன் சொல்றா, இல்லை இல்லை சுவாமி, கடை நடை சாத்தியாச்சு, நடை சாத்தினதுக்கு அப்புறமா நடை திறக்கப்படாது, நாளை காலையில வாங்குவோம். இல்லை இல்லை, நான் செய்த தவறு, நான் தான் ராஜா கிட்ட சொன்னேன், இப்போ நடை திறந்திருக்கும், இந்த நாழிகையை நான் சரியாக கணக்கு பண்ணாமல் சொல்லிட்டேன், அதனால நீங்கள் நடை திறக்கணும் அப்படிங்கிறார். இந்த மெய்காப்பாளன் இல்லை முடியவே முடியாது அப்படின்னு சொல்றான். இந்த மெய் காப்பாளன் ஒன்னே நமக்கு புரியணும், அவன் தன்னை தன்னுடைய மெய்யையும் காக்கக்கூடியவன். தன்னுடைய மெய்யும் அல்ல, தன்னால் காக்கப்படக்கூடியவர்கள் மனைவி, மக்கள், மற்றவர்களுடைய மெய்களையும் அவன் காக்க வேண்டும், உடம்பையும் காக்க வேண்டும். அதற்காகத்தான் அவனுக்கு மெய் காப்பாளன் என்று பெயர் வந்ததோ என்னமோ தெரியல. இவன் என்ன பண்ணா, இந்த அமைச்சர் சொல்றார், இல்லை இல்லை அமைச்சர் ரொம்ப பதற்றமா இருக்கார், அரசர் வந்துடுவார், அரசருக்கு நான் கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், நீ ஏதாவது பண்ணு. இல்லை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறார். அந்த சமயத்தில் இடுப்புலேருந்து கீழே தங்க நாணயங்கள் விழுறது அமைச்சருக்கு. அது என்னது அப்படின்னு கேட்குறான். தங்க நாணயங்கள். இவனுக்கு பார்த்த உடனே அதை கொஞ்சம் அப்படி முறைச்சு பார்க்குறான். அந்த அமைச்சருக்கு சைக்காலஜி தெரியும். உடனே அவர் என்ன பண்ணிட்டார், கையில் இருந்த தங்க நாணயங்களை ஒரு கைப்பிடி எடுத்து இந்த மெய்க்காப்பாளன்ட்ட கொடுக்குறார். கொடுத்து, இது உனக்கு உதவியா இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுறைய நீ அப்படின்னு அரசன் கொடுக்க சொ இவர் தான் கொடுக்குறார். அரசன் கொடுக்க சொன்னா, இதை வச்சு நீ இன்னைக்கு ஒரு நாளைக்கு பகவானுடைய சந்நிதியை திறந்து விடு, அரசன் வந்து சேவிச்சுட்டு போட்டும். இவனுக்கு இரு மனது. ஒன்று, இந்த உலகத்திற்கு பொருள் வேண்டும், அந்த பொருள் கண்ணெதிரே இருக்கிறது. எப்படி இருந்தாலும் பகவான் கருணை உள்ளவன், அதனால பெருமாளை அரசன் வந்து சேவிச்சுட்டு போட்டோம் அப்படின்ற எண்ணத்தில் அந்த பொருளை வாங்கி கொண்டு இந்த மெய்க்காப்பாளன் கதவை திறந்து விடுகிறான். பூட்டின கதவை திறந்து நடையை திறந்து அரசனை அனுமதிக்கிறான். இது அரசருக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கிறதே அரசனுக்கு தெரியாது. அரசன் வரான், அமைச்சர் சொன்னது போல் கதவு திறந்திருக்கிறது. இதுதான் இங்க நாம பார்க்கணும். பல பேர் மேல் லெவலில் இருக்கிறவா கீழே இருக்கிற அமைச்சர்களை ரொம்ப நம்புறா. ஆனால் அந்த அமைச்சர்கள் காலவாரி விட்டுறா. அவ இந்த மாதிரி செயல்களை செய்து மேலே இருக்கிறவாளுக்கு பழியை கொடுத்து விடுகிறார். மேலே இருக்கிறவ உண்மையா இருக்காளோ இல்லையோ, கீழே இருக்கிறவா அமைச்சர்கள் சிறு செயல் செய்து மேலிருக்கக்கூடிய ராஜாக்களுக்கு பழியை உண்டாக்கி விடுகிறார்கள். ஆனால் இந்த அமைச்சன் தவறு செய்யவில்லை. இந்த எந்த இடத்துல யாருமே தவறு செல் செய்யலை. பார்த்தேன்னா புரியும். ஒன்று, அரசன் பெருமாளை தரிசிக்கணும்னு வரான், கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுத்து, அதனால என்ன தவறு? ரெண்டாவது, கஜானாவில் நிறைய காசு இருக்கு, இந்த ஒரு மெய்க்காப்பாளனுக்கு கொஞ்சம் கொடுக்கறதுனால கஜானா குறைஞ்சிட போறதா? இது இரண்டாவது. மூன்றாவது, வேற யாரோ வந்து கதவை திறன்னு சொல்லலை, அரசன் தரிசிக்க வேண்டி வருகிறான், அவனுக்கு கதவை திறந்ததனால் நமக்கு என்ன குறைந்து போயிடுத்து அப்படின்னு மெய்க்காப்பாளன் நினைக்கிறான். இது யாருடைய தவறுமே இல்லாத போதுமே இவன் செய்தது தவறுதான். ஒரு சிஸ்டம் அப்படின்னு நாம் உருவாக்கிட்டோம்னா அது யாரா இருந்தாலும் we have to follow the system. இவாளுக்காக ஒன்று அவளுக்காக ஒன்று அப்படின்னு செய்யக்கூடாது. அதனால இவனுக்கு என்ன கெட்ட பெயர் வருது? இவனுக்கு ஒரு தண்டனை விதிச்சுடுறான். என்ன தண்டனை அப்படின்னா, இனி நீ இந்த கோயில் வாசலை விட்டு வெளியே செல்லக்கூடாது, இந்த கோயில் வாசலை நீ காத்து கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் உனக்கு தண்டனை அப்படின்னு அந்த அரசன் இந்த மெய்க்காப்பாளனுக்கு. ஏன்னா அது தானா இருந்தாலுமே நாளைக்கு நான் வந்தேன்றதுனால இவன் திறந்து விட்டுட்டான், இந்த அமைச்சர் பொன் கொடுத்தாருன்றதால திறந்து விட்டுட்டான், வேற ஒருத்தர் வந்து இதே மாதிரி நான் பொன் கொடுக்கிறேன்னு சொன்னா இந்த தவறை அவன் மெய்க்காப்பாளன் செய்யக்கூடாது. இந்த தவறை மெய்க்காப்பாளன் மட்டுமல்ல, நீங்கள் அனைவரும் இந்த ஊர்க்காரர்கள், என்னுடைய அரசாட்சியின் கீழ் வாழக்கூடிய அனைவரும் உணர வேண்டும் அப்படிங்கிற ஒரு உதாகரணமாக அந்த மெய்க்காப்பாளனை அந்த கோயில் முன்னே இருக்க வைக்கிறான். அன்றிலிருந்து எல்லா விதமான குற்றங்களும் குறைந்து விடுகிறது.
Where the punishment is severe the crime is less அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இந்த கோவில். இதற்கு இன்னும் ஒன்று, இந்த கோவில் நாம் பார்த்தோம், மேலிருந்து தேவர்கள் வந்து பூஜித்த கோவில் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் ஒரு விசேஷமும் இந்த கோயிலுக்கு உண்டு. மேலிருந்து பூதகணங்களும் இந்த கோவிலுக்கு வந்து பூஜித்ததாக சொல்லப்படுகிறது. அது எப்படி சுவாமி அப்படின்னா, இந்த மதில் சுவர் இருக்கு இல்லையா, அந்த மதில் சுவர், இந்த திருக்கடிதானம் என்று அழைக்கக்கூடிய இந்த திருநகருடைய மதில் சுவர், பெருமாள் கோவில் மதில் சுவர் இந்த பூத கணங்களால் இன்றும் பாதுகாக்கப்படுகிறது. அவர்களால் கட்டப்பட்ட மதில் சுவர் அந்த பூத கணங்கள் இன்றும் பாதுகாக்கின்றன அப்படின்னு ஒரு ஐதீகம் அங்கே நிகழ்கிறது. இந்த பெருமாள் கோவிலுடைய உள்ளுக்குள்ள நாம போனோம்னா நரசிம்மர் இருக்கார். மேற்கு நோக்கி ஒரு நரசிம்மர். நாம பார்த்தோம், இந்த பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம். கிழக்கு நோக்கிய நின்ற திருக்கோலம். இந்த இடத்திலே இருக்கக்கூடிய நரசிம்மர் மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய நரசிம்மராக இருக்கிறார். ஒரு தனி கொடிமரம் அவருக்கு, பெருமாளுக்கு ஒரு தனி கொடிமரம், நரசிம்மருக்கு ஒரு தனி கொடிமரம். அது மட்டுமல்ல, இங்கே வேணுகோபாலனாக கிருஷ்ணனும் சந்திரனும் இந்த பெருமாளையும் நரசிம்மரையும் சந்திரனும் மற்ற பூதகணங்களும் விநாயகரும் வந்து வழிபட்டதாக ஐதீகங்கள் உண்டு. கருவறையினுடைய தெற்கு பகுதியிலே, அதாவது பெருமாள் கிழக்கு நோக்கி இருக்கார் அப்படின்னா அவருடைய வலப்பக்கத்திலே தட்சிணாமூர்த்தி சன்னதியும் இருக்கிறது, சிவனுடைய சன்னதியும் இருக்கு. நம்ம ந நிறைய திவ்யதேசங்களில் பார்த்துருக்கோம், சிவனுடைய சன்னதி பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னுட்டு. ஸோ இங்கே நரசிம்மருடைய சன்னதி இருக்குது, வேணுகோபாலன் சன்னதி இருக்குது, தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குது, விநாயக பெருமான், சந்திரன் இவர்களுடைய சன்னதியும் இருக்குது. கேரளாவில் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய சாஸ்தா அவருடைய சன்னதியும் இருக்குது. பத்ரா அப்படின்னு ஒரு தெய்வத்தினுடைய சன்னதியும் இங்கே இருக்குது. இதெல்லாம் விசேஷமாக வழிபடக்கூடிய சன்னதிகளாக மெயின் டெய்ட்டி பெருமாள் நாராயணன் தான். இங்கே அடுத்த ஒரு விசேஷம் என்னன்னா, குடக்கூத்து அப்படிங்கிற உற்சவம் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. குடக்கூத்துன்னா நாம பார்த்துருக்கோம், இந்த குடக்கூத்தை வந்து ரொம்ப அழகாக விவரிப்பார். வேற விதமான ஒரு கூத்து அப்படின்னுட்டு இளங்கோவடிகள் கூறும் மதுரையில் நகர் நடக்கக்கூடிய கூத்து அதை விவரிப்பதுண்டு. அந்த மாதிரி இங்கே நடக்கக்கூடிய கூத்து குடங்களை வைத்து ஆடக்கூடிய கூத்து, ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய கூத்து. அதாவது கோகுலாஷ்டமி, வைகுண்ட ஏகாதசி இப்படி இருக்கக்கூடிய அந்த குடக்கூத்து, குடங்களை வைத்து ஆடும் கூத்தும் இருக்கு. குடை கூத்து அப்படின்னு இப்ப சில பேர் சொல்றாங்க. குடைகளை பிடித்து கொண்டு அந்த காலத்திலே மழை வருவதற்கு முன்னாடியே நாங்கள் மழையை வரவேற்கிறோம் அப்படின்னு இந்த தாழங்கொடைன்னு பிடிப்பா. நம்ம பார்த்தோம்னா அந்த வாமனாவதாரத்தில் பெருமாள் குட்டியாக வரைச்சி அந்த தாழங்கொடை பிடிச்சி எடுத்துட்டு வருவார்.
அந்த மாதிரி அந்த தாழங்குடையை பிடித்து அங்கே ஆடக்கூடிய கூத்து குடைக்கூத்து அப்படின்னு சொல்லப்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இது எப்போ நடக்கும்னா கார்த்திகை மாதத்திலே ஒன்பது நாள் திருவிழா நடக்கிறது. அந்த ஒன்பது நாள் திருவிழாவிலே இதுவும் நடக்கிறது. இன்னொரு விசேஷமும் இருக்கு. சங்கேத நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு திருவிழா அங்கே நடக்கிறது. சங்கேத நிகழ்ச்சி அப்படின்னா தீபங்கள் ஏற்றக்கூடிய நிகழ்ச்சி. காலையில் ஆரம்பிச்சால்னா அடுத்த நாள் காலை வரையிலும் அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இருக்கு. மறுநாள் காலை வரைக்கும் தீபங்கள் ஏற்றிக்கொண்டே இருப்பாள். நாம் எப்படி திருவண்ணாமலையில இந்த பரணி தீபம்னு பார்த்தோம், அந்த திருவண்ணாமலையே பகவானுடைய மலைதான். அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பட்டம் பட்டயம் வந்து நம்ம பார்த்தோம்னா தெரியும். உள்ளே என்டர் பண்ணச்சேவே கிழக்கு நோக்கி நம்ம கிழக்கு கோபுரவாசல் என்டர் பண்ணோம்னா ரைட் சைடில் வேணுகோபாலன் இருப்பார். பட்டயங்கள் எல்லாமே வேணுகோபால அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு தான் பட்டயம். சரி, அதை விடுவோம். இங்கே சங்கேத நிகழ்ச்சி என்பது இந்த தீபங்களை ஏற்றும் நிகழ்ச்சியாக நடக்கிறது. நமக்கு தெரியும் கிருஷ்ணன் இருக்கிற இடம், அதனால கோகுலாஷ்டமி விசேஷம். பெருமாள் இருக்கிற இடம் வைகுண்ட ஏகாதசி மிகவும் விசேஷம். இங்கே சிவனும் தீபமாக காட்சி தருவதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. இந்த இடத்துலையும் அந்த கார்த்திகை தீபம் மிக மிக விசேஷமாக கொண்டாடப்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.